செங்கண் வெள் ஏற்றின் பாகன், செங்கண் வெள் ஏற்றின் பாகன் திருப்பனந்தாளில் மேவும் அங்கணன் செம்மை கண்டு கும்பிட அரசன் ஆர்வம் பொங்கி தன் வேழம் எல்லாம் பூட்டவும் நேர் நில்லாமை கங்குலும் பகலும் தீரா கவலை உற்று அழுங்கிச் செல்ல. நம்முடைய குங்குலிய கலயநாயனார் கடவூரில் இருக்கிறார். திருக்கடவூர் என்பது வங்கக்கடல் ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு நகரம், கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பகுதி. இப்போ இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வோ கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருப்பனந்தாள் அப்படிங்கிற தலம். செங்கன் வெள் ஏற்றின் பாகன், விடைப்பாகன் என்கிற அந்த இறைவன். அப்போ அந்த வெள்ளை நிறமுடைய விடை, சிவந்த கண்ணுடைய விடை. எனவே செங்கண் வெள்ளை ஏறு உடைய அந்த பாகனாகி இறைவன் திருப்பனந்தாளில் மேவும் திருப்பனந்தாள் என்ற திருத்தலத்தில் பொருந்தி இருக்கக்கூடிய இறைவர். ஏன் இந்த தலம் திருப்பனந்தாள் அப்படின்னு கேட்டால், பனை மரம் தலவிருட்சமாக இருப்பது, அதனால் இதுக்கு பனந்தாள் என்று பெயர். அந்த பனை மரத்தின் கீழ் இருக்கக்கூடிய மூர்த்தியாக இருப்பதனால பனந்தாள் என்று பெயர். இந்த தலத்துக்கு தாடகை ஈச்சரம் என்று பெயர். ஊரின் பெயர் திருப்பனந்தாள், கோயிலுக்கு பெயர் தாடகை ஈச்சரம் என்று பெயர். தாடகை என்பது ஒரு பெண் இறைவனை பூசித்து அருள் பெற்ற காரணத்தினால அந்த திருத்தலத்துக்கு தாடகை ஈச்சரம் என்று பெயர். ஞானசம்பந்த பெருந்தகை பாடல் தோறும் தாடகை ஈச்சரமே தாடகை ஈச்சரமே என்று கண்பொலி நெற்றியினான் என்று அந்த பாடல் தொடங்கும். அருமையான பாடல். ஒவ்வொரு பாடலிலும் தாடகையினுடைய அன்பு திறத்தை எடுத்து தாடகை ஈச்சரமே தாடகை ஈச்சரமே என்று போற்றுவார் ஞானசம்பந்த பெருந்தகை. அதனால் திருப்பனந்தாளில் மேவும் அங்கணன் கருணைக்கண் உடையவனாகி இறைவன் செம்மை கண்டு, அவனுடைய அருள் திருமேனி அருள் திறம், அந்த திறத்தை கண்டு கும்பிட. ஆக சோழ அரசராகிய அந்த பேரரசர் அவர் ஒன்று, அவருடைய காலம் தஞ்சை தலைநகராக இருந்திருக்கணும், அல்லது இந்த பக்கம் நம்ம பார்க்கக்கூடிய, ஏன்னா இது நமக்குரிய 7ஆம் நூற்றாண்டுக்குரிய காலம், பழையாறை அல்லது உறையூர், இப்படி 5 தலைநகரம் என்று சொல்லப்பெறும். கருவூர், உறையூர், திருவாரூர், பூம்புகார் என்று சொல்லப்பெறுகிற நகரங்கள் தான் சோழர்களுக்குரிய சிறப்புக்குரிய நகரங்களாக இருப்பன. அப்படிப்பட்ட தலத்தில் இருந்து கொண்டு தாடகீச்சர பெருமானை வழிபாடு செய்வதற்காக அந்த சோழ பேரரசர் அங்கே வருகிறார். சொல்றார், அங்கணன் செம்மை கண்டு கும்பிட அரசன், அந்த சோழ பேரரசன் ஆர்வம் பொங்கி அந்த திருமேனியை பார்க்கிறான். பார்த்த பொழுது அவன் உள்ளத்தில் ஒரு அன்பு பிறக்கிறது. என்ன அன்பு அப்படின்னா, அந்த தாடகை ஈச்சரத்தில் இருக்கிற அந்த இறைவருடைய திருமேனி சாய்ந்த நிலையில் இருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். நிச்சயமாக அங்கே இருக்கிறவங்களாம் சொல்லியிருப்பாங்களா அவர்கிட்ட, அண்ணா இந்த திருமேனி ஏன் சாய்ந்திருக்கிறது இவர் கேட்டிருப்பார். அவங்க எனக்கு என்ன சொல்லியிருப்பாங்க, ஒரு வரலாற்றை சொன்னார். அந்த வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தல புராணத்தில் இருக்கக்கூடிய செய்திங்க. அதாவது தாடகை என்கிற அந்த பெண் நாளும் பெருமானுக்கு மலர் மாலை தொடுத்து வழிபாடு செய்து வருகிற அன்பு நிலை உடையவள். அப்படி நாளும் அந்த மலர்ப்பணி செய்து வருகிற நாளில் ஒரு நாள் பெருமானுக்கு அந்த மாலை சூட்டுகிற பொழுது தன்னுடைய திருமேனி இருக்கிற ஆடை நெகிழ்கிறது. இப்போ ஆடையில் கவனம் செலுத்தினா அந்த மாலை பெருமானுக்கு சூட்ட இயலாது என்று ஒரு ஒரு வினாடி ஒரு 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 கலக்கம். அந்த கலக்கம் கலங்குவதற்குள்ளாக பெருமானே சாய்ந்து அந்த மாலையை ஏற்றுக்கொள்கிறார். அப்போ அந்த பெண்ணினுடைய மானம் காத்து மாலையை தான் ஏற்றுக்கொண்டார். அப்படி சாய்ந்த பெருமான் அன்றிலிருந்து பலாயிரம் ஆண்டுகள் இருக்கலாம். எப்போ அந்த வரலாறு நடந்தது அன்னையிலிருந்து சாய்ந்தே இருக்கிறார் அந்த பெருமான். சரி, இப்போ அந்த தாடகைக்கு பிறகு எத்துணை அன்பர்கள் வந்திருப்பாங்க, எத்துணை அடியார்கள் வந்திருப்பாங்க, எத்தனை பேர் அரசர்கள் வந்திருப்பாங்க. எல்லாரும் வந்து வந்து வணங்கி என்ன நினச்சிருப்பாங்க, தாடகைக்காக சாய்ந்த பெருமானா, சிவசிவா சிவசிவா சிவசிவா, எல்லாம் அந்த அன்பை நினச்சி நினச்சி வணங்கிட்டு வணங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த அரசருக்கு மட்டும் இப்படியே சாய்ந்திருக்கிறாரே பெருமான். இப்போ நம்ம சொன்னோம், ஒரு கழுத்துனா கழுத்து வலிக்காதா அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. இது நீங்கள் அந்த அன்பினுடைய திறம் அறிவுக்கு அப்பாற்பட்டது. எப்பவுமே நீங்கள் அன்புக்குரியது வந்து அறிவு சார்ந்து நீங்கள் சிந்திக்கக்கூடாது. நாம் சொல்கிற அறிவு என்பது பொதுவான அறிவு கொண்டு பார்க்கக்கூடாது. அன்பு வயப்படுகிற பொழுது அந்த செயல் ஆராய்ச்சிகளுக்கு அப்பாற்பட்டது. நீங்கள் அதை அன்பாக மட்டும்தான் பார்க்கணும். அதை ஆராய்ச்சி கொண்டு பார்ப்பீர்களானால் உங்களால் அந்த அன்பினுடைய ஆழம் விளங்கி கொள்ள இயலாது என்பது வரலாறுங்க. இதுபோல் ஒரு வரலாறு தான் மதுரையில் நடந்த வரலாறு. அங்கே பெருமான் நடனக்கோலத்தை கண்டு அந்த பாண்டிய மன்னன் அவருக்கு ஒரு அந்த இறைவன் கொண்ட கலையை தானும் கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு ஆசை வந்துச்சு. எனவே அந்த பாண்டிய மன்னன் ஆடற்கலையை பயில்வதற்காக தொடங்கி அதுபோல் அப்படியே பெருமான் போல் அப்படியே அந்த நளினத்தெல்லாம் செய்து வரும்போது ஒரு குறிப்பிட்ட நேரம் நிற்கும் போதே அவர் கால் வலிச்சிருக்கு. அந்த மன்னனுக்கு தோன்றிய அன்பு பாருங்க. எனவே பெருமானை பார்த்து, சுவாமி எத்தனை காலமாக நீ இப்படியே நிற்கிற, கால் வலிக்கலையா உனக்கு? எனவே நீ ஆடல் அந்த காட்சியை மாற்றி கால் மாறி ஆடணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டார் அந்த மன்னன். உடனே அந்த மன்னனுடைய அன்புக்காக பெருமான் மதுரையில் மட்டும் எல்லா கோயிலும் வலது காலை ஊன்றி இருப்பார், இடது காலை தூக்கி இருப்பார். மதுரையில் மட்டும் இடது கால் ஊன்றப்பட்டு வலது காலை தூக்கி இருப்பார். இது பாண்டிய மன்னனின் அன்புக்காக இறைவன் அந்த கோலத்தை மாற்றிக்கொண்டார். இப்போ இறைவன் எவ்வளோ எளிவந்த பிரான் பாருங்க. நீங்கள் அன்பு செலுத்தினால் அன்புக்காக இறைவன் எதுவும் செய்வான். அதான் அவனுடைய கருணை. அது அவன் தொண்டர்களிடத்தில் அன்புடையாரிடத்தில் அவன் காட்டுகிற அன்பினுடைய திறம். அது மாதிரி இந்த மன்னன் இந்த திருமேனி சாய்ந்திருப்பதை பார்த்து இறைவனுக்கு வலிக்காதா அப்படி ஒரு எண்ணம் அவனுக்கு. எனவே இந்த திருமேனி நேர் நிற்க வேண்டும் என்று கருதி முயற்சி செய்து பார்த்திருப்பார். முதல்ல என்ன பண்ணியிருப்பார்? கயிறுகள்லாம் கட்டி இழுத்து பார்த்துருப்பார். அது ஒன்றும் நேர் பெறலை. அப்போ தான் என்ன நினைக்கிறார், சரி நம்மகிட்ட தான் யானை படை இருக்கிறது, சோழர்கள் யானை படையில் வலிமையானவர், எனவே அந்த யானை படையை அழைத்து வந்து நிமிர்த்தி விட்டால் போகிறது என்று ஒரு முயற்சி எடுக்கிறான். அதான் சொல்றார், அங்கணன் செம்மை கண்டு கும்பிட அரசன் ஆர்வம் பொங்கி. இது முழுக்க முழுக்க ஆர்வத்தினால் வந்தது. நாம் சில நேரம் சொல்லுவோங்களே, ஆர்வம் இருக்கணும், இந்த ஆர்வ கோளாறு இருக்கக்கூடாதுமாங்க. அது சும்மா ரொம்ப ஆர்வத்தில் பண்ணுறாருங்க, ஆர்வம் சரிங்க, இந்த ஆர்வ கோளாறு தப்பு அப்படிம்பாங்க. அப்புறம் இது அன்பினுடைய திறம், இது இந்த அன்பினுடைய மிகுதிப்பாடு. நம்ம தாத்தனும் அப்பனும் எல்லாரும் பாட்டனும் இப்படித்தானே வந்து கும்பிட்டாங்க, வந்தோமா கும்பிட்டோமான்னு போக வேண்டியதானே. இல்லை இல்லை, எனக்கு மனம் வலிக்குது, அது அவருக்கு தோன்றிய உணர்வு. எனவே எப்படியாவது பெருமானம் கொஞ்சம் நேர் பெறணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால் பொங்கி, இது ஆர்வம் பொங்கி, ஆர்வத்தை உள்ளே வைத்தினார் அப்பர். அது மாதிரி ஆர்வம் பொங்கி தன் வேழம் எல்லாம் பூட்டி.
ஒரு படையை கொண்டு வந்து நிறுத்தி ஒவ்வொரு யானைக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி எல்லாம் இழுக்கட்டும் அப்படின்னு பணித்திருக்கிறார். எனவே தன் வேழம் எல்லாம் பூட்டவும் நேர் நில்லாமை. ஏன் சிவலிங்கம் நேராகலை, ஏன் சிவலிங்கம் நேராகலை அப்படின்னு இரவும் பகலும் தொடர்ந்து இந்த முயற்சி நடைபெறுகிறது. நீங்கள் கொஞ்ச நேரம் இழுப்பது, அப்புறம் ஓய்வு, அப்புறம் கொஞ்சம், அப்படிலாம் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் கற்பனைக்காக வைத்துக்கொள்ளுங்க. ஒரு 10 யானை சேர்ந்து அந்த கயிறு கட்டி இழுக்கிறாங்கன்னா எவ்வளவு இழுக்க முடியுமோ அவ்வளோ இழுத்து இழுத்து பார்ப்பாங்க. அந்த யானைக்கு சோறு வரும்போது இந்த 10 யானை கழட்டிட்டு அடுத்த 10 யானையை பூட்டிடுவாங்க. அந்த செயல் தொடர்ந்து நடக்கும். அதுக்குரிய ஆட்கள் மட்டும் மாறி மாறி ஓய்வு எடுத்துக்கொள்வார். எப்படி ஒரு தொழில் நிறுவனத்தில் 3 ஷிஃப்ட்டு போட்டோம்னா ஒரு ஷிஃப்ட்டு முடிஞ்சு அடுத்த ஷிஃப்ட்டுக்காரங்க வந்துடுவாங்க, அடுத்த ஷிஃப்ட் வந்தார். அது மாதிரி இந்த சிவலிங்க திருமேனி நேர் பெற வேண்டும் என்று முறை வைத்து கொண்டு அடுத்தடுத்த யானை அடுத்தடுத்த யானை அந்த யானைகள்லாம் சேர்ந்து இழுக்க வேண்டியது சோர்ந்து போச்சுன்னா கழட்டி விட்டு அடுத்த யானையை பூட்டிடுவாங்க. இப்படி ஒரு முயற்சி. அதனால தான் பூட்டவும் நேர் நில்லாமை கங்குலும் பகலும் தீரா கவலை. அவனுக்கு என்ன கவலை, என்ன இது இவ்வளோ யானை படை இழுத்தும் இந்த பெருமான் நேர் நிற்கவில்லையே என்று அவனுக்கு ஒரு கவலை வந்துருச்சு. நாமள ஆடை இழுத்து பார்த்தோம் வரல, விட்டுட்டு போவோமே, என்ன பண்ணணும், சாமி மன்னிச்சிக்க, நான் நினச்சி பார்த்தேன், ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலான்னு, நீயும் வர மாதிரி தெரியல, நன்றி வணக்கம் வரட்டுமா அப்படின்னு ஒரு கும்பிட போட்டு போயிட்டே இருப்போம் அடுத்த வேலைக்கு. அவருக்கு அப்படி இல்லை. இந்த திருமேனி நேர் பெற வேண்டும், திருமேனி நேர். இந்த திருமேனி சாய்ந்தது கண்டு மன்னனுக்கு தூக்கம் வரல. இப்படி பாருங்க, இப்படிப்பட்டவர்கள்லாம் ஆட்சி புரிந்த மண் இது. இன்னைக்கு நாம் எந்த சூழலில் உட்கார்ந்துருக்கிறோம்னு சொல்ல வேண்டியது இல்லை. திருச்சிற்றம்பலம் அதோடு விட்டுருவோம், நம்ம அதுக்கு மேலே போக வேண்டாம். எனவே கங்குலும் பகலும் தீரா கவலை, அப்படியே அந்த கவலையில் அழுந்தி அப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றன. எனவே கவலையுற்றி அழுங்கி செல்ல, அதாவது அழுந்தி கவலையில் அழுந்தி இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் ஆயிற்று, இரு நாள் ஆயிற்று, 3 நாள் ஆயிற்றுன்னு நாட்கள் தான் போயிட்டுருக்குது. அந்த திருமேனி ஏதாவது ஒரு இன்ச்சாவது வந்துச்சாயா? ஒன்றும் அல்ல. அப்படியே கவலையில் இருக்கிறார். இந்த செய்தி மெல்ல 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 சோழ நாடு எங்கும் பரவுகிறது. ஐயா, உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? நம்ம திருப்பனந்தாளில் தாடகைச்சரத்தில் இருக்கிற அந்த இறைவர் திருமேனி சாய்ந்திருக்கும் அல்லவா? ஆம், அந்த சாய்ந்திருக்கிற திருமேனி நேர் பெற வேண்டும் என்று நம்முடைய மன்னர் பெருமானார் யானைப்படையை கொண்டு வந்து நிமிர்த்துகிற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் நேர் பெறவில்லை.
இப்படி சொல்லும்போது எல்லாரும் கேட்டுக்கொண்டார்கள். கேட்டவங்கெல்லாம் பலவாறு கருதி இருப்பாங்க இல்லையா? ஆகா, என்னே மன்னருடைய அன்பு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. எத்தனையோ வேலை கிடக்குது, என்ன பண்ணுறது, மன்னர் செய்கிறாரு, யார் ஏன் கேட்கறது, யார் போய் கேள்வி கேட்க முடியும்? சரி, ஏன் அதெல்லாம் முடியாச்சு காலம், மறந்துடக்கூடாது. நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, பிடிச்சி சிறையில் தள்ளிடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி காலம். எனவே இப்போ அது கேள்வி கேட்கறதுக்கெலாம் இல்லை. ஏன்னா மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி, அவ்வளோதான். அங்கே கேள்விக்கெல்லாம் இடம் இல்லை. அப்போ ஒவ்வொரு மனதுக்குள்ளே சொல்ல முடியல, உள்ளுக்குள்ளே நினச்சிருக்கிறவங்க இருப்பாங்க, பலரும் பாராட்டியிருப்பாங்க. மன்னர் இந்த வேலையை போய் வேறு வேலை பார்க்கலாமே நினச்சிருக்கலாம், 1000 கருத்துக்கள் வந்திருக்கலாம், அதெல்லாம் அப்பாற்பட்டது. ஆக ஒரு முயற்சி நடைபெறுகிறது. அந்த முயற்சியில் மன்னர் கவலையோடு இருக்கிறார் என்று அறிந்தோடனே கேட்டவர்கள் பலரும் நம்ம நல்லதாகவே நினச்சிக்கிட்டா மன்னருடைய முயற்சி வெற்றி பெறணும், கடவுளே இறைவா அருள் செய்யுங்க அப்படின்னு வேண்டிக் கொண்டாங்கன்னு வச்சுக்குவோம். எல்லாரும் அவங்கவுங்க இருக்கிற இடத்துலேருந்து அப்படி வேண்டிக் கொண்டாங்க. கேட்ட யாருக்குமே இந்த செயலை போய் பார்க்கணும்னு தோணலை, ஒருத்தருக்கு மட்டும் தோணுது. சொல்றார்.